ஹிந்தியில் எப்படி சொல்கிறது, இதுதான் தலைப்பு. அவன் படிக்கவில்லை என்றால் இதை எப்படி ஹிந்தியில் சொல்கிறது? அகர் வக் நஹி பட்தா. அகர் வக் நஹி பட்தா. வக்னா அவன், நஹி பட்தானா படிக்கலைன்னா. அடுத்தது, நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் அகர் ஆப் நஹி தேத்தா ஹை. அகர் ஆப் நஹி தேத்தா ஹை. ஆப்னா தாங்கள் அல்லது நீங்கள், நஹி தேத்தாங்கன்னா கொடுக்கலைன்னா. அடுத்தது, நீங்கள் எடுக்கவில்லை என்றால் அகர் ஆப் நஹி லேத்தே ஹை. அவள் வரவில்லை என்றால் அதுக்கு அகர் வக் நஹி ஆத்தி ஹை. எப்படிங்க அவள்னு சொன்னீங்கன்னா ஆத்தி அப்படின்னு வந்திருக்கு பாருங்கள். ஆத்தான் வந்தால் அவன், ஆத்தின்னு வந்திருக்கனால அவள். இந்த அகருங்கிற ஹிந்தி வார்த்தை தான் என்றால் அப்படிங்கிற அந்த தமிழ் வார்த்தைக்கு நேரான வார்த்தை.